ஒடிசாவை ஒரு தமிழர் ஆட்சி செய்ய முடியுமா என்று உள்துறை அமைச்சர் அமித்ஷா கேள்வி எழுப்பியுள்ளார். நவீன் பட்நாயக் தலைமையில் பிஜு ஜனதாதளம் ஆட்சி நடக்கும் ஒடிசாவில் நாடாளுமன்ற தேர்தலோடு சட்டப்பேரவை தேர்தலும் நடைபெறுகிறது. இதற்கான பிரச்சாரத்தில் நவீன் பட்நாயக்கிற்கு பக்கபலமாக நிற்கும் தமிழர் வி கே பாண்டியனை குறிவைத்து வெளி மாநிலத்தைச் சேர்ந்தவர் என பாஜக பிரச்சாரம் செய்கிறது. ஒடிசாவில் பிரச்சாரம் செய்த உள்துறை அமைச்சர் அமித்ஷா, நவீன் பட்நாயக் ஒடிசாவின் கலாச்சாரம் பெருமையை சிதைத்து வருகிறார் என குற்றம் சாட்டினார். ஒடிசாவில் நடைபெறும் தேர்தல் அதன் பெருமையை பறைசாற்றும் தேர்தல், ஒடிசாவை ஒரு தமிழர் ஆட்சி செய்ய முடியுமா என்றும் அமித்ஷா கேள்வி எழுப்பினார். மாநிலத்தில் பாஜக ஆட்சி அமைக்கும் என கூறிய அமித்ஷா, ஒடிசா மண்ணில் பிறந்த ஒடியா மொழியை பேசும் ஒரு மண்ணின் மைந்தன் மாநிலத்தை ஆட்சி செய்வார் என்றார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.